ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா திராட்சை ஜூஸ் குடிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். திராட்சை பழத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை, கார்போஹைட்ரேட், பெக்டின், டார்டாரிக் அமிலம், மாலிக் அமிலம், சிட்ரிக் அமிலம், புரத சத்து, சுண்ணாம்பு சத்து, தாமிரம் மற்றும் இரும்பு சத்து, பொட்டாசியம் போன்ற சத்துக்கள்லாம் இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பழத்தை அப்படியே சாப்பிடுவாங்க. சில பேர் இதை ஜூஸ் போட்டு சாப்பிடுவாங்க. தினமும் திராட்சை ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா விட்டமின் சி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மேலும் நோய் எதிர்ப்பு மண்டலமானது வலுவடையும். தினமும் ஒருவர் இதை குடித்து வருவதால் இதயத்தில் அடைப்பு ஏற்ப ஏற்படுவது தடுக்கப்படுவதாக ஆய்வுகளில் தெரிய வந்திருக்கு. திராட்சை சாறு உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும். சிவப்பு திராட்சையால் தயாரிக்கப்படும் சாறு குடிப்பதால் உடலில் மெட்டாபாலிசம் பல மடங்கு அதிகரிக்கும். இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இரத்த ஓட்டத்தை சீராக்கி இரத்த அழுத்தத்தில் ஏற்றத்தாழ்வுகளை தடுக்கும். திராட்சை ஜூஸ் நேரடியாக உடல் எடையை குறைக்க உதவாவிட்டாலும் இதனை உடற்பயிற்சி செய்து முடித்த பின் ஒரு டம்ளர் குடிப்பதன் மூலம் மெட்டாபாலிசம் அதிகரித்து கொழுப்புக்கள் மற்றும் கலோரிகள் கரைக்கப்பட்டு உடல் எடை குறையும். திராட்சை சாறு சர்க்கரை சேர்க்காமல் குடித்து வந்தால் ஒற்றை தலைவலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இது இரத்த சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யும். உடலில் இருக்கும் இரத்தத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.